திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மேற்கு பகுதியிலே ஹாத்ரஸ் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆன்மீக கூட்டம் ஒன்றிலே கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்றி முப்பத்தி நான்கு பேர் பலியாயிருக்கிறார்கள் என்கிற ஒரு வேதனையான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜூலை இரண்டாம் தேதி இந்த விபத்து நடைபெற்று இந்த விபத்திற்கு காரணமாக ஒரு முக்கிய நிர்வாகத்தினர் இதை பொறுப்பெடுத்து கொண்டிருந்தாலும் தற்போது வரையிலும் அந்த மரண எண்ணிக்கை, பலி எண்ணிக்கை குறையவில்லை என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இதிலே பிற்படுத்தப்பட்ட அதை சுற்றியுள்ள கிராமவாசிகள் அதிகமான பேர் அவங்களுடைய குடும்ப உறவுகளை இழந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சிக்கந்தரராவ் தாலுகாவில் உள்ள முகல்கடி கிராமத்தில் அங்குள்ள சுமார் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் கிராமவாசிகள் கூடியிருந்த சூழ்நிலையில் மிக குறைவான மக்களே பங்கெடுப்பார்கள், சிறிய அளவு கூட்டம் என்று சொல்லி ஹாத்ரஸ் அரசு நிர்வாகத்திடத்திலிருந்து அனுமதி பெற்றுக்கொண்டு வெறும் நாற்பத்தி எட்டு போலீசாரை மாத்திரமே நிறுத்தி நடத்தப்பட்ட இந்த ஆன்மீக கூட்டத்தின் நிர்வாகத்தை போலே பாபா என்று சொல்கிறவர் அவர் தலைமை பொறுப்பேற்று நடத்தியிருக்கிறார். அவர் வந்து மக்களை சந்தித்து விட்டு போன பொழுது அவருடைய பாதத்தில் விழுந்து ஆசை பெறும்படியாக முயற்சி செய்த மக்கள் கூட்ட நெரிசலில் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதிலே மூச்சு திணறலில் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். மருத்துவ வசதிகளும் போதுமான அளவிலே அங்குள்ள அரசு மருத்துவமனையில் கிடைக்காததினாலும் இந்த மரணங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. தற்போது வரையிலும் பலர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை குறித்த ஒரு சிறிய செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஹாத்ரஸ் மாவட்டத்தின் சிக்கந்தரராவ் தாலுகாவின் முகல்கடி கிராமத்தில் ஆன்மீக கூட்டம் நடைபெற்றது. இதை சாக்கார் நாராயணன் சாகர் விஷஹரி என்பவர் நடத்தியிருந்தார். ஆன்மீக கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பலியானோர் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி நாலாக அதிகரித்திருந்த சூழ்நிலையில் அந்த கோர விபத்து குறித்து பல தகவல்கள் வெளியாகி உள்ளன. சிறிய அளவிலான கூட்டம் என கூறி ஹாத்ரஸ் மாவட்ட அரசு நிர்வாகத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. கூட்டத்துக்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முறையாக செய்யப்படவில்லை. உத்தரப்பிரதேச காவல்துறை தரப்பில் வெறும் நாற்பத்தி எட்டு போலீசார் மாத்திரமே பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தனர். கூட்டத்தின் முக்கிய நிர்வாகத்தை போலவே பாபாவின் சீடர்கள் கையில் எடுத்துக்கொண்டனர். போலே பாபா சீடர்களில் சுமார் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கூட்டத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சற்று மழை பெய்திருந்தாலும் கோடை வெப்பம் இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் குறையவில்லை. மதியம் சுமார் மூன்று மணிக்கு கூட்டம் முடிந்தவுடன் முதல் நபராக போலே பாபா கிளம்பியுள்ளார். அவர் வெளியில் சென்ற பின் பக்தர்கள் வெளியேறலாம் என அறிவிப்பு அளிக்கப்பட்டிருந்ததாம். அப்போது பாபாவின் பாதங்களில் ஆசிர்வாதம் பெற பக்தர்கள் முண்டியடித்துள்ளனர். அந்த சமயத்தில் கீழே விழுந்த சிலரை தெரியாமல் கூட்டத்தினர் மிதித்தபடி முந்தியுள்ளனர். இதனால் தொடர்ந்து வந்தவர்களும் கீழே விழுந்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பின்பு பக்தர்களில் பலரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழத் துவங்கினர். சில நிமிடங்களில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கிறார்கள். தனக்காக கூடிய பக்தர்களை பற்றி கவலைப்படாமல் போலே பாபா சொகுசு வாகனத்தில் அங்கிருந்து கிளம்பியுள்ளார். சம்பவத்தை போன் மூலம் கேள்விப்பட்டு அவர் திரும்ப வரவும் இல்லை. தனக்காக பலியான பக்தர்களை காண அந்த போலே பாபா மருத்துவமனைகளுக்கு செல்லவும் இல்லை. மாறாக தலைமறைவானவர் தன் செல்போனையும் அணைத்து வைத்துக் கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சி மீது வழக்கு பதிவு செய்து உத்தரப்பிரதேச போலீசார் நிர்வாகத்தினர் தேடி வருகின்றனர். இக்கூட்டத்தில் அப்பகுதியை சுற்றியுள்ள கிராமவாசிகள் சுமார் ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் பேர் கூடியுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். உழைக்கும் வர்க்கத்தினரான இவர்கள் அனைவரும் போலே பாபாவிடம் வந்தால் தம் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கூட்டத்துக்கு வந்துள்ளனர். அனைவரது நம்பிக்கையும் வீணாக காரணமாக போலே பாபா மட்டும் பிரச்சனையின்றி அங்கிருந்து தப்பியுள்ளார். ஆகவே இந்த செய்தியை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் பாரத்தோடு இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அநேக விஞ்ஞான ரீதியான முன்னேற்றம் அடைந்திருக்கிற சமுதாயத்தின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் இன்னமும் நம்முடைய தேசத்திலே ஒரு கூட்ட ஜனங்கள் வஞ்சிக்கப்பட்டு இப்படி தெய்வ நம்பிக்கை கொண்டு மனுஷர்களை தெய்வமாக நினைத்து வஞ்சிக்கப்பட்டு அநேகருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் பலர் இந்த பாபாவை நம்பி தங்களுடைய தெய்வமாக மேற்கொண்டு அவர்கள் அவரை வணங்கும்படி தங்களை தாழ்த்தி கொண்டபடியினாலே அந்த இடத்திலே அவர்கள் கூட்ட நெரிசலில் அறியாமையினாலே உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட சம்பவம் தேசத்தில் தொடராதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இந்த காரியத்தில் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே இன்று வரைக்கும் ஆண்டவரே எவ்வளவோ ஆண்டவரே பிற்படுத்தப்பட்ட ஜனங்கள், ஆண்டவரே படிப்பறிவில்லாத ஜனங்கள், ஏழை மக்கள் இப்படி வஞ்சிக்கப்பட்டு பல மனிதர்களை தெய்வமாக தங்களை ஆண்டவரை காட்டிக்கொண்டு மக்களை வஞ்சித்து அவர்களோ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு எங்களுடைய ஜனங்களுடைய மனக்கண்களை குருட்டாட்டம் பண்ணி வைத்திருக்கிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும். இவர்களுக்குள்ளே ஒரு ஞான அறிவு எழுப்புதல் உண்டாகட்டும். ஆண்டவரே, என் ஜனங்கள் வஞ்சிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். அரசாங்கமும் இப்படிப்பட்ட காரியத்தை மூடி மறைத்து இதற்கு துணை போகாதிருக்க, இவைகள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய நீதி வெளிப்பட வேண்டும் இந்த காரியத்திலே. ஆண்டவரே தகப்பனே, தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்திற்கு முன்பதாக கொண்டு வரப்பட ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல ஆண்டவரே, மக்களுடைய இருதயத்திற்குள்ளே ஒரு விழிப்புணர்வு உண்டாகட்டும். மனிதர்களை தெய்வமாக நினைத்து இப்படி வஞ்சிக்கப்படுகிற காரியத்திலிருந்து அவருடைய மனம் தப்புவிக்கப்பட ஜெபிக்கிறோம். மருத்துவமனையிலே ஆண்டவரே அறியாமையினாலே பாதிக்கப்பட்டு தங்களுடைய குடும்ப உறவுகளை இழந்து தவிக்கிற குடும்பங்கள், சிகிச்சையில் இருக்கிற ஒவ்வொருவரும் குணமடைய, என் ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்களுடைய தேசத்தில் நடந்திராதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.